இவங்க என்ன நினைக்கிறாங்க? அந்த வேட்பாளர் மாற்றி விட்டா அவங்க கொள்கை மாறிடுமா? வேற வேட்பாளர் போட்டா இவங்க அந்த கருத்துல மாறிட்டாங்களா? அந்த கருத்துக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கடைசியா பார்த்தா அதுல அந்த அந்த அணிகளில் போடப்பட்டவங்கள போதை மருந்து கடத்தல கைது செய்யப்படுறாங்க. ஸோ அதுக்காகவே அந்த அணிகள் உருவாக்கப்பட்டதோங்கிற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு எதுவும் எழாம இருக்காது. இவங்க என்ன துபாயில போய் நிற்க போறாங்களா? இல்ல ஆஸ்திரேலியாவோட உதயசூரியன் சின்னம் தர்றாங்களா? எதுக்காக அயலக அணி? இந்த தேசத்துக்கு ஏதாவது செய்வார்கள், நம்முடைய வட்டாரத்துக்கு ஏதாவது செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு தானே. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றாதவர் எதற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும்?
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வேறு வழியில்லை, எனக்கு உடல்நிலையும் சரியில்லை. கட்சி தலைமை எனக்கு கட்டாயப்படுத்தி சீட் வழங்கியதால் தான் தேர்தலில் போட்டியிடுகிறேன். கட்சி கட்டாயமாக வற்புறுத்தியதால் தான் கட்டளையை ஏற்க வேண்டியதாயிற்று என தமிழக பாஜக மாநில துணைத் தலைவரும் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளருமான டாக்டர் KP Ramalingam பேட்டியளித்துள்ளார். தமிழ்நாடு மக்களை பொறுத்தவரை யார் பிரதமர் என்பதுதான் கேள்வி. பிரதமர் மோடி தேவையா இல்லையா என வாக்காளர்கள் தான் வாக்களிக்க வேண்டும். அறிஞர் அண்ணாவும் கலைஞரும் ஆரம்பிக்காத அணியெல்லாம் இவங்க ஆரம்பிச்சாங்க. அயலக அணி என ஆரம்பித்து போதைப் பொருட்களை கடத்தி கைது செய்யப்படுகிறார்கள். எதுக்காக இந்த அணி உருவாக்கப்பட்டது என சந்தேகம் எழுகின்றன. அயலக அணி நிர்வாகிகள் துபாயில போய் நிக்க போறாங்களா? ஆஸ்திரேலியாவில் உதயசூரியனில் நிக்க போறாங்களா? எதுக்காக அயலக அணி என கேள்வி எழுப்பினார். அருந்ததிய சமுதாய மக்கள் குறித்து நாமக்கல் எம்பி தொகுதி வேட்பாளர் ஒருவர் பேசினார். அவர் பேசின வீடியோ வெளியே வந்தது. வேட்பாளரை மாற்றினால் அவர்களின் கொள்கை மாறிவிடுமா? வேறு வேட்பாளரை போட்டால் அந்த கருத்திலிருந்து மாறிவிடுவார்களா என்றும். ஆனால் பாஜக சாதி மதம் பார்ப்பது கிடையாது, எல்லோரும் சமம், இவ்வாறு அவர் தெரிவித்தார். பாஜகவின் தலைமை அளித்த கட்சி பணியை முழுமையாக செய்து கொண்டிருந்தேன். என்னை பொறுத்தவரை உடல்நிலை ஒத்துழைக்குமா என பயந்து கொண்டிருந்ததாகவும் அதனால் தான் இந்த தேர்தலில் நிற்க மாட்டேன் என சொன்னதற்கு காரணம் என்றும் கட்சி கட்டாயமாக வற்புறுத்தியதால் தான் கட்டளையை ஏற்க வேண்டியதாயிற்று என கூறினார்.
இன்னும் சொல்ல போனால் என்னை பொறுத்தவரை ஒரு குறுகிய இடத்துல இருப்பவன் அல்ல. எது இந்த மாநிலத்துக்கு தேவையோ அந்த அளவிற்கு என்னால் நிச்சயமாக அதை செய்து முடிக்க முடியும், அல்லது அதற்காக அலைவேன், அதற்காக பாடுபடுவேன். ஆக அது அவ்வளவுதானே தவிர இதை செய்வேன் அதை செய்வேன் தனிப்பட்ட முறையில் ஒன்றையும் சொல்ல தயாராக. எது வேண்டுமானாலும் செய்வேன். எது தேவையோ, எது அவசியமோ, எது வளர்ச்சி பாதைகளை நம்மை நோக்கி கொண்டு வாக்களித்த மக்களுக்கு அதுதான் நன்றி. எதற்கு கொளுத்துகிற வெயில கொட்டுகிற வியர்வையில ரெண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் மக்கள் எதற்காக நின்று வாக்களிக்கிறார்கள்? இவன் வந்தால், இவன் கட்சி செய் வெற்றி பெற்றால் நமக்கு ஏதாவது செய்வார்கள், இந்த தேசத்துக்கு ஏதாவது செய்வார்கள், நம்முடைய வட்டாரத்துக்கு ஏதாவது செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு தானே. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றாதவர் எதற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும்?
ஆக என்னை பொறுத்தவரை என்னுடைய நான் ஏற்கனவே நான் நிற்க மாட்டேன் என்று சொன்னதற்கு கூட காரணம், என்னால் தொடர்ந்து என்னுடைய உடல்நிலையில் அவ்வளவு பணிகளை செய்ய, என்ன எனக்கென்று ஒரு வேலை கொடுத்து விட்டால் அந்த வேலையை முழுமையாக செய்யாமல் நான் ஓய மாட்டேன். ஆக அது அது போன்ற நிலையிலே என்னுடைய உடல் ஒத்துழைக்குமா என்பதனால் தான் பயந்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய கட்சி என்னை கட்டாயம் நின்றாக வேண்டும் என்று வற்புறுத்தி என்பதில் கட்சியின் கட்டளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை யார் பிரதமர் என்ற கேள்விதான். பிரதமர் இவர் தேவையா இல்லையா? தேவை என்றால் வாக்களிக்க போகிறார்கள், தேவையில்லை என்றால் விட. வேறு இதில் எந்த பிரச்சனையும் இருப்பதாக நான் கருதவில்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரை நரேந்திர மோடி பிரதமராக தொடர வேண்டும் என்று நினைக்கிற மக்கள் அவருக்கு வாக்களிக்க போறாங்க. வேண்டாம் என்று நினைக்கிற மக்கள் மாற்று கட்சிகளுக்கு
கொள்கை ரீதின்னு சொல்றீங்க.
அவங்கள பார்த்து கேட்க வேண்டியது. தடையா இருக்கிறாங்களா இல்லையா என்னங்கிறது, அவங்கள தேசம் முக்கியம்னு நினைக்கிறாங்களா இல்லையா. ஏன்னா அண்ணாவும் கலைஞரும் ஆரம்பிக்காத அணிகளை எல்லாம் இவங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அயலக உறவு அணிங்கிறதெல்லாம் அண்ணா ஆரம்பிக்கல, கலைஞர் ஆரம்பிக்கல. ஆனால் இவங்க இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியாக பார்த்தா அதில் அந்த அந்த அணிகளில் போடப்பட்டவங்களில் போதை மருந்து கடத்தல கைது செய்யப்படுறாங்க. ஸோ அதுக்காகவே அந்த அணிகள் உருவாக்கப்பட்டதோங்கிற சந்தேக நாட்டு மக்களுக்கு எழாமல் இருக்காது. ஏன்னா இவங்களுக்கு தேவையில்லை. இவங்க என்ன துபாயில் போய் நிற்க போறாங்களா, இல்லை ஆஸ்திரேலியாவில் உதயசூரியன் சின்னம் தர்றாங்களா? எதுக்காக அயலக அணி? இவங்க தான் இந்த தேசத்தினுடைய, இந்த மாநிலத்தினுடைய முக்கியத்துவம், இந்த மாநில வளர்ச்சி, மாநிலத்தில் முக்கியத்துவம். இப்போ ஒருத்தர் அறுதி ஊற்றி பேசினாரு, அந்த வீடியோ வந்துருச்சுன்னு வச்சுன்னா ஏழைப்பாளர்களை திட்டுனாரு, கண்டபடி பேசினாரு, என்ன அந்த சமுதாய மக்களை திட்டினாரு. உடனே மா இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த வேட்பாளர் மாற்றி விட்டா அவங்க கொள்கை மாறிடுமா? வேற வேட்பாளர் போட்டா இவங்க அந்த கருத்துல மாறிட்டாங்களா? அந்த கருத்துக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீ ஒரு வெளி உலகத்தில் வந்து ஒரு வேட்பாளர் பற்றி தன் தனிப்பட்ட முறையில் சொல்ல விரும்பல. ஆனால் வேட்பாளர் மாற்றிட்டா ஸோ அவங்க ஜாதி வாரியான இது என்ன? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுக்கு ஜாதி கிடையாது, மதமும் கிடையாது. என்ன நான் எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சமம் தான், எல்லாத்தையும் தான் சொல்கிறோம், எல்லாத்துக்கும் தான் செய்கிறோம். எப்படி முப்பத்தி எட்டு சதவீதம் இல்லை ஐம்பது சதவீதம் அறுபத்தி எட்டு சதவீதம் முஸ்லீம்கள் வாழ்கிற பகுதியில் முப்பத்தி மூணு எம்எல்ஏ வந்திருக்குமே.
திமுக கூட்டணியில் உள்ள கொங்குநாடு மக்கள் கட்சி வேட்பாளர் திடீர்னு மாற்றப்பட்டிருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேன், அதான் இன்டைரக்டாக சொன்னேன். அதாவது ஒரு வேட்பாளரை மாற்றிட்டா அவங்களுடைய குரல் மாறாது, சொன்ன சொல் மாறாது.
அது வேட்பாளர் கருத்து அப்ப சொல்லியிருக்கணும். அந்த கருத்து பேசப்பட்ட போது அது அந்த வேட்பாளராக இருக்கக்கூடிய அவருடைய பெயரை சொல்லி அது அவர் கருத்து, எங்கள் கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து அல்ல அப்படின்னு அப்போ மறுத்துருக்கணும். அப்போ அவங்க மறுக்காத போது அந்த கருத்தை அவங்களுடைய கருத்து, அது எத்தனை வேட்பாளர்கள் போட்டாலும் அந்த கருத்துடையவர்கள் தான் அந்த வேட்பாளர்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.